Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இல்லை, இது தொடர்பாக பாலித ரங்கப்பட்டினாரா ஒரு மிக மூத்த ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர், முன்னாள் அமைச்சரும் ஆவார். ஆனாலும் அவர் கூறுவதை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில், இந்த அறக்கலையை நடந்து முடிந்த இந்த சூழ்நிலையில் ஒன்று, இரண்டாவதாக மிக ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் கூட மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படவில்லை. அரசியலமைப்பு ரீதியாக அவர் நிச்சயமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதே போல பாராளுமன்ற தேர்தலும் அந்த காலம் முடிகின்றது, அடுத்த வருஷம் முடிகின்றது. ஆகவே அதற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தலும் நடத்தப்பட வேண்டும். நடத்தப்பட்டு ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம்தான் மீண்டும் கொண்டு வர, அது யாராக இருந்தாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் மீண்டும் வர வேண்டும் என்பதிலே இதற்கு ஒரு மிக இறுக்கமான ஒரு சிந்தனை இருக்கின்றது. அதை நான் மிக நிச்சயமாக நம்புகின்றேன். ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் என்ன, ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால் என்ன, அந்த காலத்துக்கு நடத்தப்பட வேண்டும். இந்த தேர்தல்கள் மாத்திரமல்ல, எல்லா தேர்தல்களுமே இப்போது பின்போடப்பட்டு கொண்டு வருகின்றது. ஒன்று மாகாண சபை தேர்தல் போடப்பட்டிருக்கின்றது, உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வேட்புமனுக்கள் பெற்றுக்கொண்ட பின்பு பிற்போடப்பட்டது. இப்படியாக அரசாங்கம் தான் விரும்பியபடி இந்த தேர்தலை பிற்போட்டு ஜனநாயகத்துக்கு ஒரு விரோதமான, ஜனநாயகத்தை மறுக்கின்ற ஒரு செயற்பாடுகளை தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் எல்லாமே தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றது. இதை நிப்பாட்டப்பட்டு சரியான காலங்களிலே தேர்தல் நடத்த வேண்டும் நான் நினைக்கின்றேன். அதற்காக ஒரு ஒரு அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு போல இங்கேயும் ஒரு இறுக்கமான ஒரு அரசியலமைப்பு, அந்த அந்த காலத்திலே தேர்தல் நடத்துவதற்கான முறையிலே ஜனாதிபதிக்கோ அல்லது வேறு யாருக்கோவோ இந்த தேர்தல்களை பின்போடுகின்ற அதிகாரங்கள் அற்ற ஒரு ஒரு முறைமையை கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்து அதன்படி இந்த நாடு நடக்கின்ற போது ஜனநாயகம் செழித்தோங்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். இன்று தமிழ் பகுதிகளிலே தமிழ் அரசியல்வாதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் இவர்கள் மத்தியிலே பெரும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயம். பொது வேட்பாளர் என்றதை கொண்டு வர வேண்டும், போட வேண்டும் என்பதிலே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய சில கட்சிகள் நாங்கள் ஒத்துக்கொண்டிருக்கின்றோம். அது அது ஒரு இன்றைய காலகட்டத்தின் தேவை என்று. அதே நேரத்தில் ஒரு சில கட்சிகள் அதிலே கலந்து கொள்வதற்கான கால அவகாசம் கேட்டு அவர்கள் தங்கள் கட்சிகளுக்குள்ளே விவாதித்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் வேறு மற்றும் இன்னும் இரண்டு கட்சிகள், முக்கியமாக டெலோ, அதே போல் போராளிகள் கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, இவர்கள் இவர்கள் வந்து இந்த அனைத்து கட்சிகளுமாக, முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகள் முழுமையாக ஒன்றுபட்டு இந்த தேர்தலை முகம் கொடுப்பது தான் சரியான விடயமாக இருக்க முடியும் என்ற ஒரு அபிப்பிராயத்தை தொடர்ந்தும் கூறி வருகின்றோம். அதை இன்றும் கூறுகின்றோம். ஆனால் அது சம்பந்தமாக நாங்கள் இன்று கூட நான் தமிழரசு கட்சியின் தலைவர் சேனாதிராஜாவுடன் அதை பற்றி பேசினேன். அவர் தாங்கள் தங்களுடைய கட்சியிலே அதை பற்றி எடுப்பதாகவும் அவர் அதற்கு பாதகமாக எதுவும் கூறவில்லை. அவரும் அதை சாதகமாக பார்க்கின்றார். ஆனால் கட்சி நிலை கட்சியை அந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அவரிடம் இருக்கின்றது. இதுதான் இன்று அந்த பொது வேட்பாளர் சம்பந்தமாக என்னை பொறுத்தமட்டில் எனக்கு தெரிந்த அளவிலே இருக்கக்கூடிய விடயம். ஆகவே நாங்கள் அது சம்பந்தமாக கடுமையாக உழைத்து அனைத்து கட்சிகளையும் ஒன்றாக்கி பொது வேட்பாளர் ஒருவரை கொண்டு வருவதன் மூலம் நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாக ஒரு சரியான நிலைப்பாட்டை இலங்கை இலங்கையிலே தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய அரசியல் சக்திகளுக்கும் அதே போல் சர்வதேசத்துக்கும் எடுத்து கூற முடியும் என்று நான் நம்புகிறேன். அதுவரை நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்போம். என்னை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், நிச்சயமாக காலத்துக்கு காலம் சரியான காலத்திலே அந்த ஒரு பீரியட் முடிகின்ற போது அந்த அந்த தேர்தல்கள் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும். முதல்ல ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். என்றால் ஜனாதிபதி தேர்தல் ஒரு ஒரு இந்த வருட, அதாவது நவம்பருடன் நிச்சயமாக ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் முடிகின்றபடியால் அதை நடத்த வேண்டும். அதன் பிறகு பொது தேர்தலை நடத்த முடியும். ஆகவே முதலில் ஜனாதிபதி தேர்தலும் அடுத்ததாக பொது தேர்தலும். ஏனென்றால் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய சில கட்சிகள் அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக அவர்கள் பாராளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்று நடத்த வேண்டும் என்று கேட்கின்றார்கள். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி அவர்களுக்கு பாதகமான ஒரு பெறுபேறு வருமாக இருந்தால் பாராளுமன்றத்துக்கு அங்கத்துவத்தை கூட இழந்து விடுவோம் என்ற பயத்திலே எங்களை பொறுத்த மட்டில் அது எப்படியும் இருக்கலாம். இல்லை, தற்செயலாக பாராளுமன்ற தேர்தல் தான் முதலிலே வரும் என்றால் கூட அதை நாங்கள் முகம் கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறோம். அதிலே எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சரியான ஜனநாயகத்திலே தேர்தல்கள் அந்த அந்த காலத்திலே நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்கும்.